இயற்கை வளங்களுடன் ஒன்றித்து வாழ்தல். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 1:28. முழு உலகினையும் படைத்த கடவுள் இயற்கையினை ஆண்டு கொள்ளும் அதிகாரத்தை மனுகுலத்திடம் கொடுத்தார். கடவுள் எதிர்பார்க்கும் ஆளுமை திறன் என்பது அதிகாரத்துடன் ஆண்டு அழிப்பதல்ல, மாறாக கரிசனையுடன் ஆண்டு இயற்கையோடு ஒன்றித்து வாழும் வாழ்வு. ஒன்றித்து வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து காட்டும் முன்மாதிரி என்பது அவரும் தந்தையும் ஒன்றாயிருப்பது போல படைப்புகள் அனைத்தும் ஒன்றாயிருந்து படைப்பாளராம் கடவுளோடு ஒன்றித்து வாழ்வதாகும். யோவான் 17:22. ஆகவே இறை சாயலில் படைக்கப்பட்ட மனுக்குலம் இறைத்தன்மையினை வெளிப்படுத்தி உலகினை அன்போடு ஆளுகை செய்திட வேண்டும். ஆதியாகமம் 1:27. மனிதன் இயற்கையோடும் இயற்கை உழைப்புகளோடும் ஒன்றித்து வாழ்வதனால் அனைத்து நிலைகளிலும் சுகமாக வாழ்வதோடு கடவுளோடு உள்ள உறவில் ஒன்றித்து சான்று பகிர்ந்திட முடியும். படைப்பின் மகுடமாக படைக்கப்பட்ட மனுக்குலத்தின் வாழ்வு கடவுளோடும் இயற்கையோடும் இணைந்து வாழும் உன்னத அனுபவம். இன்று நமது வாழ்வு இயற்கையினை அழிக்கும் வாழ்வாகவும் அடுத்த தலைமுறை நிலை குலைந்திருக்க செய்யும் வாழ்வாகவும் மாறி வருவது வேதனைக்கு உரியதாய் அமைந்துள்ளது. உறவு என்பது ஒன்றித்து வாழ்வதால் உருவாகும் உன்னத அனுபவம். நாம் இயற்கையோடு நல்ல உறவை உருவாக்குவோம். இயற்கையிடமிருந்து எதையாவது நாம் பெற்றுக்கொள்ளுகிற போது நாமும் அதற்கு திரும்ப எதையாவது கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்பட வேண்டும். இயற்கையை அழிக்காமல் அதனை இயல்பாக செயல்பட அனுமதிக்க வேண்டும். ஏனென்றால் இயற்கை நமது வாழ்வை வளப்படுத்துகிறது. ஆகவே இயற்கையை முழுமையாக அனுபவிக்கும் அனைவரும் அதனை அடுத்த தலைமுறையும் அனுபவிக்க வேண்டும் என்ற மனநிலையோடு செயல்படும் போது நமக்கும் இயற்கைக்கும் உள்ள உறவு வலுவடையும். படைப்பாளராம் கடவுளும் மகிமைப்படுவார். ஜெபம். படைப்புகளை பாதுகாக்கும் கடவுளே, உமது படைப்புகள் அனைத்தோடும் ஒன்றித்து நல்லுறவுடன் வாழ்ந்து நலமுடன் வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.